ஆனா Annamalai அவர்கள் எந்த இடமா இருந்தாலும் நீங்க பல இடத்துல பார்த்திருக்கலாம், அவர் வந்து யாரா இருந்தாலும் அண்ணா சொல்லுங்க அண்ணா அப்படின்னு மரியாதையா பேசக்கூடிய ஒரு நபர். அவர் என்னைக்குமே யாரையும் தாழ்த்தி பேசினது இல்லை. ஆனா வந்து அவரு ஒரு சில இடத்துல கிண்டல் கேலியுமா பேசினா கூட, அதாவது இருநூறு ரூபாய் ஊப்பின்று கிண்டல் பண்ணா கூட அதையும் மரியாதையாக சொல்லக்கூடியவர். அண்ணா உங்களுக்கு இருநூறு ரூபா வந்துருங்கண்ணா, அண்ணா உங்களுக்கு நானூறு ரூபா வந்துருங்கண்ணா, அப்பொழுது கூட அந்த மரியாதையோடு தான் பேசக்கூடியவர். இந்த அளவெல்லாம் இறங்கி பேசுறவர் இல்லை. இது வந்து ஒரு சார் பொது இடத்துல வராங்க, எவ்வளவோ பிரச்சனையில வருவாங்க, அவங்கள போய் ஒரு டென்ஷன் பண்ணி விட்டு ஏதோ ஒண்ணு அவங்கள பேசி விட்டு பண்ணணுங்க. நம்ம சார் விஜயகாந்த் சார் எவ்வளவு அமைதியானவர், அவரை அரசியலுக்கு வந்த பின்னாடி அவரை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க. திரு வைகோ அவர்கள் கட்சி ஆரம்பித்த பின்னாடி அவரை எவ்வளவு இடத்துல எப்படிலாம் வசைப்பாடுனாங்க. ஸோ இது வந்து அவர்கள் தொடர்ச்சியா செய்கிறதா. ஸோ இது வந்து உண்மை ஒரு கிளியரான ஆடியோ வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனாலும் இதற்கு பின்னால் ஒரு ஏன்னா நிருபர் யாருன்னு பார்க்கணும், அந்த நிருபர் எதுல இருந்து வந்திருக்கார், யார் அனுப்பி வந்திருக்காருன்னு பார்க்கணும். நீங்க ஒரு அமை ஒரு ஊடகத்திலே வந்திருக்கலாம், நான் வந்து ஃப்ரீலான்சர்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் முன்னாடி எங்க இருந்தார்? அவர் திமுக சார்ந்த குழுமத்திலிருந்து வராரு.